ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கை இப்பொழுது படிப்படியாக குறைய ஆரம்பித்திருக்கின்றது. என் அப்பா எனக்கு எதையுமே நிறைவேற்றி கொடுக்கவில்லை, நான் என்ன வேண்டினாலும் அது எனக்கு பலிக்கவில்லை என்று எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதிற்குள் உட்புகுத்தி கொள்ளாய். அதனால் என் மீதான நம்பிக்கையும் உனக்கு குறைந்து கொண்டே போகின்றது. என் அன்பின் பிரியமே, வாழ்க்கையில் உள்ள நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாமே விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவதுதான். அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் மனதில் என்னை நாள்தோறும் போற்றும் உன் அப்பா நான் அறிந்து விடுவேன். நேரம் நன்றாக இருந்தால் மனதில் ஏற்படும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டே இருக்கும். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கின்றது. ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம்தான் அதன் எல்லை. ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம் சிவம் என்று ஆத்மா. அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது, அதற்கும் ஒரு எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும் அதற்கும் ஒரு எல்லை உண்டு, கடந்து போக. ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கும் எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்துள்ளார். இந்த அடிப்படையில் அமைந்ததே இயற்கை. அதன் படைப்பாய் இருக்கும் மனிதர்களின் சுகதுக்கங்களுக்கு கடவுள் நான் எல்லை வைத்திருக்க மாட்டாரா? ஆயிரம் நீ போராடினாலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையும் நீ நிச்சயம் கையாண்டால் உன் வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நீ ஜெயிப்பாய். பயப்படாதே தங்கமே, திகைக்காதே, பதறாதே. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் என் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் பறந்து ஓடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாய் இருக்கும். எனவே உன்னுடைய இந்த அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு எல்லை உண்டு. சந்தோஷம் எப்படி வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகுமோ அதே போல்தான் உன்னுடைய கஷ்டங்களும் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகப் போகின்றது. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் உனக்கென துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உறவில் நான் உன்னுடன் துணையாக இருக்கின்றேன். நீ நிச்சயம் நல்ல பலனை அடைவாய். உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நானே இருப்பேன். உன் அப்பா நான் உன்னிடம் இருக்கும் பொழுது நீ எதற்காக இவ்வளவு கலக்கம் கொள்கின்றாய்? கந்த வேலை எந்த வேளையும் துதிப்போருக்கு ஒரு நாளும் குறைவில்லை. ஓம் சரவணபவ. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.